Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா, ஸ்கூலுக்கு வந்து போகணும். ஹர்ஷன் தஸ்வினுக்கு ஃபீஸ் கட்டிட்டு புக் வந்து வாங்கிட்டு வரணும். அதுக்காக அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்துட்டேன். சமைச்சு வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா மதியானம் வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பசங்களும் பசியோடு வருவாங்க. அதனால் சரி குக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம். இந்த மீன் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. ஒரு பக்ரைனியே வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஃபிஷ்ஷை தான் கொடுப்பாங்க. எனக்கு எப்போவுமே நாங்கள் மார்க்கெட் போகும்போது அரபீஸ் வச்சுருக்காங்களா அந்த மீன் தான் வாங்கி வாங்குவோம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் குழம்பு பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தம்பி ஸ்கூலுக்கு தஸ்வினுக்கும் அர்ஷனுக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கொடுத்துட்டு சமைச்சு வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ ஸ்கூலுக்கு போகிற வழி இதுதான். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்கூல் போகும்போது அவங்க வேனில் தான் போவாங்க இல்லையா, அதனால் வழியெல்லாம் காமிச்சிட்டே வந்தாங்க. நாங்கள் இந்த பக்கமாக போவோம், பசங்களை கூப்பிடுவோம், இந்த அந்த பசங்கள்லாம் இந்த அந்த இடத்துலேருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி வழியெல்லாம் காமிச்சிட்டே இருந்தாங்க. தஸ்வின் பார்த்தீங்க அப்படின்னா லீவு முடிஞ்சிடுச்சா, நம்பவே முடியல, எனக்கு 10 டேஸ் போயிடுச்சு, நான் இனிமேல் ஸ்கூல் போகணுமா, ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து ஐயோ ஸ்கூல் போகணுமேன்னு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருந்தான். பேசிகிட்டு இருக்கும் போதே ஸ்கூலும் வந்தாச்சு. இதான் தஸ்வின் ஹர்ஷன் படிக்கிற ஸ்கூலு. எதுக்காக ரெண்டு பேரையும் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எப்போவுமே ஹர்ஷன் அப்பான்னு நான் நிறைய வீடியோங்களை சொல்லிடுறேன்னு. தஸ்வினுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே அழுக, ஏன் எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஹர்ஷன் அப்பான்னு சொல்கிறீங்க, தஸ்வின் அப்பான்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அதனால் ஹர்ஷன் தஸ்வின் படிக்கிற ஸ்கூல். எப்போவுமே ஸ்கூல் வந்தால் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன யோசனை வரும்னாக்கா, நம்ம பக்கத்துலேயே வந்துடலாமா, இங்கே ஸ்கூல் பக்கத்துலேயே வீடு பார்த்துட்டு வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் ஸ்கூல் மட்டும்தான் நான் இங்கே போக முடியும் பக்கத்தில் இருந்தாக்க. மற்ற மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு தான் வர முடியும். அதனால் ஏன் யோசிக்கிறது, சரி பரவாயில்ல அங்கேயே இருந்துடலான்னு. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹர்ஷன் அப்பா கிட்டே எப்போவுமே வந்து வீடு மாற்றலாமான்னு கேட்கும்போது வேண்டாம் வேண்டாம், மற்ற எல்லாத்துக்குமே நம்ம இங்கே தான் வந்தாகணும், அதனால் ஸ்கூல் கிட்டலாம் போக வேண்டாம், அங்கேனாக்கா ஸ்கூல் மட்டும்தான் நமக்கு ஈஸியாக இருக்கும், எனக்கும் ஆஃபீஸ் வரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் சொல்லுவாங்க. என்ன ரீசன்னாக்கா தேட்டர்லாம் இங்கே தான் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையான விஷயம் கூட. ஏன்னா நினைக்கிற நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னாக்கா படம் எதனாவது ஓடுதான்னு போய் செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு படத்துக்கு போவோம். அது ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும் எங்களுக்கு. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புக்ஸ் வாங்கிறதுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து எந்தெந்த செக்ஷனுக்கு எந்தெந்த ரூமில் வந்து புக் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஒரு ஷெட்யூல் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஹர்ஷன் வந்து சொன்னால் நானே போய் வாங்கிக்கிறேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறதுக்கு போயிட்டான். இப்போ இங்கே தஸ்வினுக்கும் ஹர்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வேறு வேறு பில்டிங். இது வந்து ப்ரைமரி பிளாக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது. இது வந்து ஹர்ஷனோட கிளாஸ் இங்கே இருக்கும். இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எந்த கொஞ்சம் இடம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்கூலில் செடிங்கள்லாம் வச்சுருப்பாங்க அழகாக. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அதெல்லாம். பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ எடுத்து போன வருஷமே நான் போட்டிருக்கேன். இப்போ தஸ்வின் பார்த்தீங்கன்னாக்கா புக்ஸ் வாங்குறதுக்காக அவங்களோட பிளாக் வந்திருக்கும். இந்த காய் பார்த்தீங்களா, இது வந்து ரெட் கலர் பெரி, ரெட் பெரின்னு நினைக்கிறேன். இந்த செடி ரொம்பவே அழகாக இருந்தது, காய்ச்சும் இருந்துச்சு. ஹர்ஷன் கிட்ட ஒன்று ஒன்று எடுத்து காட்டுன்னு சொன்னால் அவன் பறித்து வச்சுட்டான். இப்போ வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அல்வா ஏதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்போசிட்டில் ஒரு ஆன்ட்டி இருக்காங்க. ஹர்ஷனை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டில் என்ன அவங்க மேக் பண்ணாலுமே இவனுக்கு எடுத்து வந்து கொடுத்துடுவாங்க. இது வீடு மாறாத இருக்கிறதுக்கு காரணம் இன்னொரு காரணமும் அந்த ஆன்ட்டி தான். எது பண்ணாலுமே ஹர்ஷன் தஸ்வினை கூப்பிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட நான் பேசினதே கிடையாது. பசங்க மட்டும்தான் பேசியிருக்காங்க. வெளியில் போகும்போது ஸ்மைல் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த ஒரு காண்டாக்டும் அவங்ககிட்ட கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. இது மாதிரியான ஒரு சில தெரியாத அன்புகள் இருக்கிறதுனால தான் ஒரு சில இடத்துல ரொம்ப நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்ருக்கீங்க எல்லாருமே, கமெண்ட்டும் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க. Thanks for வாட்சிங். தொடர்ந்து பாருங்கள்.